ஏய் காவலன், குறையது உள்ளதா குடி மாநிலம் சொல்லுதா? குறையது உள்ளதா குடி மாநிலம் சொல்லுதா? நீ வடமே அனுதினம் சேவையே இந்த அவனில் நடக்குதா? அனுதினம் சேவையே இந்த அவனில் நடக்குதா? குறையது உள்ளதா? ஏய் காவலன், குன்றா வளம் கொழிக்கும் இந்த சத்திய உலகத்திலே குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான நிலங்களும் அதிலே பூத்து குலுங்கும் நமது குடிமக்களின் வாழ்க்கைக்கு எந்த குறையும் இல்லையே.
ஆ மகாராஜா, ஆ ஆ ஒரே நாட்டுல ஒரே குறை கிடையாது, மக்கள் எல்லாம் சேமமா வாழறாங்க.
அப்படியா?
ஆமா.
ஆ, மகிழ்ந்தேன். மதமும் மாறி மழைகளும் பெய்துமே, மாதமும் மாறி மழைகளும் பெய்துமே, மாநில சேமம் தானா எனது வந்தே மாநில சேமம் தான். ஏய், மாதத்திலே தவறாமல் மூன்று மழைகள் பெய்ய வேண்டும்.
ஆ எப்படி?
நீதி தவறாமல் செங்கோல் பிடித்து ஆட்சி செய்யக்கூடிய மன்னனுக்கு ஒரு மழை.
ஆ ஆ மன்னனுக்கு ஒரு மழை.
தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை என்று சொல்லுவார்கள்.
ஆ
அப்படி தன்னுடைய தாய் தந்த இடத்திலே இருக்கும் வரை ஒரு பெண்ணானவள் அவர்களை இறைவனாக போற்றி புகழ வேண்டும்.
ம் ஆ
சொல்லுங்க.
ஆனால் அதே கன்னி பருவத்திலே
ம்
என்ன அவங்க அங்கேருந்து உட்காந்து நம்ம
இருக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் மங்கை
ஆ
இங்கே கிட்ட வாங்க தானே கேட்கும்.
பருவமாகி ஒரு மணாளனை மணக்கின்ற
ஆ
அவங்க எங்கே உட்காந்துக்கிறாங்க?
நேரத்திலே தன்னுடைய கணவனை கண்கண்ட தெய்வம் என்று போற்றி புகழ வேண்டும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கற்பு கரசிக்கு ஒரு மழை.
எங்க எந்த ஸ்பீக்கரா
முதல் மழை யாருக்கு?
ரெண்டாவது கரு முதல் மழை அந்த கருப்பு கரசிக்கு ஒரு மழை.
அதான் வராது. அவங்க கிட்ட வந்து பேசுவாங்க, கிட்ட கிட்ட வந்து பேசுவதான் கேட்கும்.
கருப்பு கரசிக்கு ஒரு மழை.
ஏன் அம்மா தூரம் எங்கே
ஏய், நீதி தவறாமல் கடமை,
நீதி
நான் இருக்கோம்?
நீதி தவறாமல் கடமை தவறாமல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னனுக்கு முதல்
தவறாத மன்னனுக்கு ஒரு மழை.
நாங்கள் தொங்க விட்டுக்கண்ணா
மழை.
மன்னனுக்கு முதல் மழை.
இரண்டாவது மழை தன்னுடைய கணவனை கண்கண்ட தெய்வம் என்று போற்றி புகழக்கூடிய கற்பு கரசிகளுக்கு இரண்டாவது மழை.
மத்தங்க அடிக்கிறது மத்தங்க அடிக்கிறதான் கேட்கும். பின்னாடி எங்க பின்னாடி பார்க்க இது அவர் முன்னாடி பார்க்க தானே.
ரெண்டாவது மழை. மூணாவது மழை யாரு?
மூன்றாவது மழை யாருக்கு தெரியும்? கற்புடைய மத கணவனை தெய்வமாய், கற்புடைய மாத கணவனை தெய்வமாய்
ஏய் ஓ ஆறுனு மட்டும் தானே போட்டு பாக்ஸே போடல.
கல்விய நடக்கின்றாரா எனது முன்பே திரும்பி நடக்கின்றார்.
என்ன
ஏய், அப்படி இந்த சத்திய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளும் தன்னுடைய கணவனை கண் கண்ட தெய்வம் என்று போற்றி புகழ்ந்து கொண்டு வருகிறார்களா?
கேமல இல்லையா? ஓ எங்க எங்க
நாட்டிலே குறை என்பதே கிடையாது.
தாங்க தாண்டியா?
கணவனை கண்கண்ட தெய்வமாக கும்பிடுறாங்க.
ஆ
வேதம் வேங்கியருக்கு ஒரு மழையும், கற்புடைய மாதருக்கு ஒரு மழையும், நீதி தவறாத
ஏய் ஏய் டேய் டேய்,
ஆ ஆ நான் சொல்கிறது சரி சரி ஆம்பளை வேறு வச்சுட்டாங்க.
மன்னனுக்கு ஒரு மழையும் கரெக்டாக பெய்யுது. எங்க மொத்தம் நாற்று விட்டு ஓட்டு கிடைக்குது, மழை பெய்யுதா?
யாரா சொன்னா?
ஆ போய் பாரு,
வீடியோ வீடியோவில் போடுற எத்தனை பேர் மனுஷ பச்சு நெல்லு
முளைச்சு போச்சு. எங்க இதில் வேலையும் மெழுத்திட்டு ரெண்டாவது மழை நெல்ல முளைக்கல.
ஆனகசமா போறா. ஏய், கற்புடைய மாதர்கள்
கணவனை தெய்வமாக கும்பிடுறாங்க.
கற்பா இருக்கிறாங்களா?
ஆ ஆமா.
அதானே. ஆலயங்களிலே அருகல பூஜைகள், ஆலயங்களிலே அருகல பூஜைகள் அன்பாய் நடக்கின்றதா நிகழும் தேசிவாய் நடக்கின்றது.
ஏ காவலன், ஆலயங்கள் சிவனாலயம், விஷ்ணு ஆலயம், பெருமாலயம், சக்தி ஆலயம், காளி ஆலயம், காமாட்சி ஆலயம், விநாயகர் ஆலயம், முருகர் ஆலயம் என்று அத்தனை பேர்களும் அந்த ஆலயங்களிலே சிறப்பாக பக்தி கொண்டாட மக்கள் அங்கே செல்லுவார்கள், ஆலயம் செல்லுவார்கள்.
மகாராஜா. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ காலையிலும் மாலையிலும் மக்கள் சென்று ஆறு கால பூஜை அண்ணன் நெய்வேத்தியம் தவறாம நடக்குது.
ஏய், அப்புறம் தான் அண்டனரே, மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மனம் மகிழ வேண்டும், குடும்பம் நலபெற வேண்டும் என்று கோவிலுக்கு செல்லுவது வழக்கம்.
ம் அப்படியே போறாங்க.
கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நமது முன்னோர்கள் தெரிவித்தார்கள்.
ஆமா.
ஆனால் எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சோழ வம்சத்திலே பிறந்தவர்களும் பல்லவ வம்சத்திலே பிறந்தவர்களும் ஒரு சிறப்பான கோவில்களை கட்டி மக்கள் வந்து வேண்டுதல் செய்து அந்த ஆலயத்தில் புகுந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக ஆலயங்கள் அமைத்தார்கள்.
ஆ ம் ஆ ஆமா.
ஆனால் இருபது வருடங்களுக்கு முன்னால் இந்த இடம் எப்படி காட்சி அளிச்சு தெரியுமா?
சரியா கர்மா இருந்துச்சு. இப்போ பார் கோயில் குதுக்குலமா தேவலோகம் இருக்குது.
இந்த மக்கள் எல்லாம் மனம் மகிழ்ச்சியாக ஒரு ஒரு அமாவாசை தோறும் இந்த அம்மனை வழிபட்டு அத்தனை பேர்களும் மன மகிழ்ச்சியோடு இல்லம் திரும்புகிறார்கள். அது யார் காரணம்?
அதெல்லாம் அந்த அம்மா காளிம்மா காரணம், ஆண்டவன் காரணம்.
காளிமா உண்மைதான்.
ஆ ஆ காளியம்மா அருள் இருந்தாலே கட்ட முடியும்.
ஆமா, அப்படி அந்த நல்ல உள்ளம் கொண்ட அந்த அன்பு குடும்ப குடும்பத்தினர்கள் இந்த ஆலயத்தை புதுப்பித்து மக்கள் எல்லாம் பக்தி பரவசமாக வந்து கொண்டாட வேண்டும், அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று எவ்வளவு சீரும் சிறப்புமாக இந்த செயல்பாட்டை செய்திருக்கின்றார்கள் பார்த்தாயா?
ம் ஆமா, அந்த அவன் மனசுல அந்த சாமி பக்தி நிறைய ஆயிடுச்சு.
ஆமா, அப்படி அந்த காலத்திலே சோழ வம்சத்திலே பிறந்தவர்கள், பல்லவ வம்சத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேர்களும் அந்த கோவிலை ஏற்படுத்தினார்கள்.
ம்
இப்போது இருக்கக்கூடிய மக்களிலே இந்த கோவிலை ஏற்படுத்தக்கூடிய மனம் முதலில் வேண்டும்.
ஆமா, எது இருந்தாலும் மனம் இருக்கணும்.
சரியா? ஏன் தெரியுமா? கோவில் உள்ளே நுழையும் போது குளித்துவிட்டு அங்கத்தையும் ஆடைகளையும் சுத்தம் செய்து பயம் பக்தியோடு உள்ளே நுழைவார்கள். வேற இடத்துல போக மாட்டாங்க.
போக முடியாது.
அப்படி இந்த கிராமத்திலே இது போன்ற ஒரு காளி கோவிலை சீரமைத்து ஒரு பிரம்மாண்டமான முறையிலே கும்பாபிஷேகம் செய்து இந்த மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டிய அந்த குடும்பத்தாருக்கும் அந்த வெங்கட்டம்பாளையம் கிராமத்திலே வாழக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நாடக மன்றத்தின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, இப்ப ஏழு மலை சொன்னார் பாரு, சொல்றாரு பாரு, வெங்கட்டம்பாளையம் வெங்கட்டம்பாளையம் என்ற நாடக கலையிலே பிறந்தது என்று நான் மக்கள் டிவியில கொடுத்தேன்.
எந்த குறையும் இல்லை. ம்
பத்து ஊர்ல இருந்து எனக்கு போன் பண்றான், அது என்ன வெங்கட்டம்பாளையம் அப்படின்றான்.
ஆமா,
அதான்டா அதனுடைய பெருமை தானே நான் சொன்னேன்னு. நாங்கெல்லாம் மறந்துட்டோம்னா மறந்துட்டோம்னா நன்றி மறந்தவன் போறோம் அப்படின்ட்டு. அப்படி இப்போது என்னுடைய சத்திய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நலமுடன் காட்சியளிக்கின்றார்கள்.
சேமம் ஒரே குறை கிடையாது.
அப்படிதானே?
நம்ம நாட்டில் போய் குறைன்னு சொல்லலாமா? காளிமா கோயிலுக்குது, பக்கத்தில் ஒயின் ஷாப்புக்குது. அதுக்கு நான் பாரு வெங்கட்ட மாலத்தில் தான் சூதாட்டத்துலேருந்து மொத்தம் அப்போ அதெல்லாம் மூச்சு அதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்க.
நல்லது பேசுற வாயிலே ஏன்டா உன் வாய்?
இந்த கெட்டது பேசுறதா தான் சிரிக்கிறாங்க, நல்லது பேசிக்கினே இருந்துன்னு வச்சுக்கா கோயில் முட்டு போய்க்கினே இருந்துருவான். அது இல்லைன்னா அது நடக்காது.
நீ ஒண்ணுமே பேச வேணாம், உன் மூஞ்சி இப்படி இப்படி காமிச்சாவே சிரிப்பாங்க நாய் மாதிரி. எப்படியா? ஏ காவலே, அப்படி இருக்கும்போது என்னையும் ஏசுகிறார்கள், என்னுடைய மனைவியையும் தூசுகிறார்கள்.
அதான் சொன்னேன். ஆ சரி, ஆமா ஆமா ஆ
அப்படி இருக்கும்போது இன்று எங்கள் இருவருக்கும் ஓய்வு நாள்.
ஆ ஆ
அதனால் மனைவி கலைவாணியை பார்க்க வேண்டும், கருத்து பெற வேண்டும், ஆடி பாட வேண்டும்.
ஆ ஆ போடு போடு. இவன்.